நண்பர்களே வணக்கம். தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தனுராசி அன்பர்களுக்கு ஐப்பசி மாத பலன்கள் எவ்வாறு அமைகின்றன என்பதை பார்ப்போம். அன்பர்களே, உங்கள் ராசிநாதனாகிய குரு பகவான் அஷ்டம ஸ்தானத்திலே உச்சம் அடையக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. ராசி அதிபதி அஷ்டமத்தில் இயங்குவது சரியான நிலை இல்லை என்றாலும் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் தடைப்பட்டு நடக்கும். ஆரோக்கியத்தில் அக்கறை தேவைப்படக்கூடிய காலமாக இருக்கும். சுப விரயங்கள் சந்திக்கக்கூடிய கால நேரமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையும். உறவினர்களிடத்தும் சகோதரர்களிடத்தும் பகைமையை வளர்த்து கொள்ளாமல் இருப்பது நன்மையை தரும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் தடையுடன் முடிவடையும். பிற்பகுதி சிறப்பான பலனை உங்களுக்கு வழங்கும். அதே வேளையிலே நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் தடைப்பட்டு பிற்பகுதியிலே நடக்கக்கூடிய சூழ்நிலைகள் கண்டிப்பாக உண்டு என்று சொல்லலாம். சொத்து சார்ந்த விஷயங்களிலும் எச்சரிக்கையுடன் செயல்படுவது நல்ல பலனை உங்களுக்கு தரும். தொழிலை பொறுத்தவரை புதிய நண்பர்கள் இணைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆடை ஆபரண சேர்க்கைகள் உண்டு. கொடுக்கல் வாங்கல் சீர்படக்கூடிய நிலையும் அதிலே சில சங்கடங்களை அனுபவிக்கக்கூடிய நிலையும் கலந்து நடக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதத்திலே இருக்கிறது. பொதுவாக ஆரோக்கியத்திலே அக்கறை செலுத்தக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் அமையும். பெண்களுக்கு சற்று எச்சரிக்கை தேவைப்பட்டாலும் மனமகிழ்ச்சிகள், சந்தோஷங்கள் இவை அனைத்தும் கூடக்கூடிய சூழ்நிலைகளிலே உறவினர்கள் வருகை இவை காரணமாக உங்களுக்கு மன மகிழ்ச்சிகள் ஒரு புறம் தந்தாலும் சுமைகளும் கூடும். ஆக இந்த மாதம் உங்களுக்கு தீமைகள் முதலிலே நடந்தாலும் நற்பலன்களும் நல்ல யோகங்களும் திருப்பங்களும் கண்டிப்பாக இந்த மாதத்திலே உண்டு. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.